தஞ்சையில் உள்ள திமுக டெல்லி பிரதிநிதி AKS Vijayan வீட்டில் 300 சவரன் நகைகளை கொள்ளையர்கள் திருடிச் சென்றிருக்கின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் தீபனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தீபன், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. திமுகவின் டெல்லி பிரதிநிதியும் மாநில விவசாய அணி பிரிவு செயலாளர் AKS Vijayan வீடு தஞ்சாவூர் மாவட்டத்திற்குரிய தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் அருகே சேகரன் தெருவில் அமைந்துள்ளது. இங்கு அவருடைய குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் அவருடைய குடும்பத்துடன் நேற்று முன்தினம் புறப்பட்டு ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தனது குடும்பத்துடன் புறப்பட்டு சென்று விட்டார். அப்போது அவருடைய இல்லத்தை அனைத்து கதவுகளையும் பூட்டு போட்டு சென்றுள்ளார்கள். இந்த நிலையில் அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பும் போது அங்கு இருக்கக்கூடிய மர்ம நபர்கள் அவர்கள் வீட்டை நோட்டமிட்டு அவர்கள் சென்ற பிறகு நேற்று இரவு அவர் விஜயன் அவர்களின் வீட்டின் முன் கதவை உடைத்து உள்ளே சென்ற அந்த மர்ம நபர்கள் சுமாராக வைர நகை 300 சவரன் மற்றும் பல லட்சம் மதிப்புள்ள வெள்ளி பொருட்கள் மற்றும் பணம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொள்ளையடித்து சென்றுள்ளார்கள். இது குறித்து மீண்டும் அவர்கள் இன்று அந்த இல்லத்திற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அதிர்ச்சி அடைந்த விஜயன் அவர்களின் குடும்பத்தினர் உள்ளே சென்று பார்த்தபோது அவர் வைத்திருந்த நகைகள் மற்றும் பணம், வெள்ளி பொருட்கள் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. உடனடியாக அருகில் இருந்த காவல்துறைக்கு தொலைபேசி மூலியமாக புகார் தெரிவித்தார்கள். சம்பவ இடத்துக்கு நேரில் வந்த காவல்துறையினர் உடனடியாக வழக்கு பதிவு விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சோமசுந்தரம் மற்றும் காவல் ஆய்வாளர் உள்ளிட்டோர் மோப்ப நாய் உதவிகளுடன் கைரேகை நிபுணர்களுடன் தடயங்களை தற்போது தேடி வருகிறார்கள். மேலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை காட்சிகளை பதிவு செய்து காவல்துறை தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் அப்பகுதியில் இருக்கக்கூடிய சிறு மற்றும் பெரிய கடைகள், பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்ட அனைவரிடமே இந்த பகுதியில் சந்தேகப்படும் நபர்கள் யாராவது வந்து சென்றார்கள் என்பது குறித்தும் காவல்துறை பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது தஞ்சாவூரை பொறுத்தவரை திமுக நிர்வாகி வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு முழுவதுமே இது போன்று கொலை கொள்ளை சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. உடனடியாக இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி தீபன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.